ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் ஐயப்பன். இது உங்கள் M C P tutorial Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, H D F C net banking அது மூலமாக நம்மளோட H D F C credit card பேமெண்ட்டை எப்படி பே பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா மூணே மூணு சிம்பிளான ஸ்டெப்பு தான் இருக்குது. அந்த மூணு ஸ்டெப்பை பற்றி தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்ல வரது உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட ஒரு பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட H D F C net banking வந்து லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்துடும். இதில் அக்கௌண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் டிஃபால்ட்டாக. இதில் கார்ட்ஸ்னு ஒரு ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நாலாவது அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் கிரெடிட் கார்டு அப்படின்னு ஒரு சைடில் இருக்குது பார்த்தீங்களா. இதில் வந்து ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். அதாவது account summary, transact, enquiry, request அப்படின்னு ஒரு நாலு ஆப்ஷன் இருக்கும். இதில் வந்து பார்க்க போகிறது நம்ம டிரான்சாக்டாக தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த டிரான்சாக்ட் மூலமாக தான் நம்ம வந்து H D F C credit card pay payment வந்து நம்ம பே பண்ண போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு ஆப்ஷனே பாருங்கள், H D F C அதாவது கிரெடிட் கார்டு பேமெண்ட்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷன் தான். இப்போ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டு உள்ள ஓப்பன் பண்ணிங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மூணே மூணு ஸ்டெப்பு தான் இருக்குது. இந்த மூணு ஸ்டெப்பு தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு என்டர் டீட்டெயில்ஸ், அதாவது உங்களோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நீங்கள் என்டர் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் டிரான்சாக்ஷன், அதாவது உங்களோட டிரான்சாக்ஷன் வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணணும். லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட். அவ்வளோ தான். இந்த மூணு ஸ்டெப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களோட கிரெடிட் கார்டு பேமெண்ட் வந்து நீங்கள் ஈஸியாக பே பண்ணிடலாம். இதில் கீழே பாருங்கள், செலக்ட் your card type, அதாவது கார்டு பேமெண்ட் டைப்னு கேட்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து H D F C பேங்க்கில் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தால் இதில் register H D F C bank credit card அப்படின்னு கொடுத்துக்கோங்க. அப்படி இல்லைனா other H D F C bank credit card அப்படின்னு கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இதை கொடுக்கும்போது கரெக்டாக பார்த்துக்க எது எந்த இதுவோ நீங்கள் அதுக்கு அதை கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப்பு நீங்கள் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் ஓப்பன் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்டர் H D F C பேங்க்கில் தான் எனக்கு வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கேன். அதனால் நான் வந்து register H D F C bank credit card அப்படின்னு நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிட்டு கீழே பார்த்தீங்கன்னா கண்டினியூ ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தீங்கன்னா அடுத்த ஸ்டெப்பு பாருங்கள். இது இந்த டீட்டெயில் தான் நம்ம ஆரம்பிக்க போகிறோம். இதில் கொடுத்தீங்கன்னா இதில் ஃப்ரம் அக்கௌண்ட், அதாவது உங்கள் நீங்கள் எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் பே பண்ண போகிறீங்களோ அந்த அக்கௌண்ட் டீட்டெயில் கேட்கும். அந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது உங்கள் அக்கௌண்ட் தான், அந்த அக்கௌண்ட் நம்பர் காட்டும். அதில் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதில் பிரான்ச் வந்துடும். எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு அதிலே காட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட கார்டு நம்பர் அதில் கீழே ஒரு இது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட கார்டு கார்டு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க.
நீங்கள் செலக்ட் பண்ண உடனே உங்களோட லாஸ்ட், அதாவது உங்களோட நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் பண்ண பண்ணணுமோ அந்த அந்த அமௌண்ட் வந்து மேலே காட்ட ஆரம்பிச்சிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பேலன்ஸ் அப்படின்னு ஃபஸ்ட்டே ஒன்று காட்டுது பார்த்தீங்களா. இது வந்து நீங்கள் ஓவராலாக நீங்கள் வந்து கட்ட வேண்டியது. அதாவது நான் இப்போ ஓவராலாக கட்ட வேண்டியது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் டியூ வந்து நீங்கள் இதில் இவ்வளோ காட்டுது, அதாவது இரநூறுவா காட்டுது. நீங்கள் அதாவது மினிமம் டியூ உங்களால் முடியலன்னா அவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியும். அதிகமாக உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் அவ்வளோ அமௌண்ட் கட்ட முடியலன்னா நீங்கள் மினிமம் டியூ கொடுத்துக்கலாம். அப்படி இல்லைனா அதர் அமௌண்ட் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டு உங்களால் எவ்வளோ அமௌண்ட் முடியுமோ அந்த அமௌண்ட் கூட நீங்கள் கட்டலாம். திருப்பி வந்து நீங்கள் பின்னாடி வந்து அந்த அந்த அமௌண்ட் பேலன்ஸ் பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை நீங்கள் கட்ட கட்டணும். நான் வந்து எனக்கு இப்போ அமௌண்ட் வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் நான் வந்து லாஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பேலன்ஸ் ஃபுல்லாகவே நான் வந்து இப்போ பேமெண்ட் பண்ண போகிறேன். அதனால் அந்த இது வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இதில் கண்டினியூ ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கொடுங்க. அதை கொடுத்த உடனே அடுத்த செகண்ட் ஸ்டெப்புக்கு போகும். இதில் எல்லாமே ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு ஒரு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கன்ஃபார்ம் ட்ரான்சாக்ஷன் இது எல்லாத்தையும் உங்களோட அக்கௌண்ட் டீட்டெயில், உங்கள் அப்புறம் உங்கள் அமௌண்ட் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் கொடுக்க வேண்டியது தான். இப்போ நான் கன்ஃபார்ம் கொடுத்துக்கிறேன். கன்ஃபார்ம் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா அவள் தான் இப்போது பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பேமெண்ட் ஆயிடுச்சு. அக்னாலஜ்மெண்ட்டு ஒன்றுமே இல்லை, அவள் தான். இப்போ இப்போ உங்கள் பேமெண்ட் வந்து ஆயிடுச்சு. நீங்கள் மறுபடியும் போயிட்டு உங்களோட கிரெடிட் கார்டு பேலன்ஸில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது நான் என்னுடைய அதாவது கிரெடிட் கார்ட்ஸில் போயிட்டு அக்கௌண்ட் நம்பர் நம்பர் நான் செக் பண்ணி பார்க்குறேன். இப்போ மோஸ்ட்லி நான் வந்து எல்லாமே பே பண்ணிட்டேன். அதாவது இந்த மூணே மூணு ஸ்டெப்பு தான் நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த மூணு ஸ்டெப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணிடலாம். வேறு எதுவும் இல்லை, அவள் தான். நீங்கள் மறுபடியும் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணணும்னா return to pay H D F C bank H D F C credit card பில்லுன்னு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் உங்களுக்கு அதே பேஜுக்கு ஓப்பன் ஆகிடும். நீங்கள் மறுபடியும் கொடுத்துக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா payment made for sorry made made after eighteen hours. அதாவது உங்களோட நீங்கள் பேமெண்ட் பண்ணது பண்ணதுலேருந்து அது வந்து ஒர்க்கிங் டேஸாக இருந்ததுன்னா எயிட்டீன் ஹவர்ஸ்க்குள்ளே தான் அது வந்து ப்ராசஸ்டு ஆகும். நீங்கள் உடனே நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட கால் டேட்டில் போய் நீங்கள் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அது இருக்காது. மினிமம் வந்து அதாவது அந்த ஒர்க்கிங் டேஸாக இருக்கணும். நெக்ஸ்ட் ஒர்க்கிங் டேஸில் அது எயிட்டீன் ஹவர்ஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மே மேக்ஸிமம் வந்து ஃபைவ் பெனிஃபிஷரி நீங்கள் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து என்னோடய அக்கௌண்ட் சம்மரி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பில்ட் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அன்பில்ட் அமௌண்ட்டு இப்போ எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் கீழே வந்து பாருங்கள், அதை வியூ கொடுத்துட்டு உள்ளே ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களோட ஸ்டேட்மெண்ட் வந்து இப்போ அவைலபிள் கிரெடிட், அதாவது எனக்கு இப்போ தான் இப்போதைக்கு எனக்கு அவைலபிளாக இருக்கிற கிரெடிட் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் தௌசண்ட் சம்திங் இருக்குது. ஆனால் எனக்கு மொத்தமே பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் என்னோடய லிமிட்டு அதுதான் காட்டுது. பார்த்தீங்கன்னா இந்த அமௌண்ட் வந்து நான் இப்போ பே பண்ண பேமெண்ட் பண்ணது இப்போ என்ன எனக்கு வந்து இது ஆகலை. அதான் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். நீங்கள் உடனே பேமெண்ட் பண்ண உடனே இங்கே வந்து இது காட்டாது.
இப்போ மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட கார்டு டீட்டெயில்ஸ் ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் என்கொயரி கொடுத்துவாங்க. என்கொயரி கொடுத்த உடனே இதில் ஃபஸ்ட் ஆப்ஷன் பாருங்கள், அக்கௌண்ட் இன்ஃபர்மேஷன். அதை அதை கொடுத்துட்டு உங்கள் கார்டு நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு வியூ கொடுத்துக்கோங்க. வியூ கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி பேஜ் வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா total credit bill credit limit வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபுல்லாக வந்துச்சு பாருங்கள். ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபோர் சம்திங் இன்னும் காட்டுச்சு இல்லை. இதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல் அமௌண்ட் வந்து வந்துருச்சு. அதாவது நான் அது வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். இப்போதைக்கு எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா பில்ட் அமௌண்ட் தான் காட்டுது. இருந்தாலும் வந்து நான் வந்து பேமெண்ட் பண்ணிட்டேன். ஆனால் அதனால தான் எனக்கு இப்போ ரவுண்டாக வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் காட்டுது. இல்லைனா உங்களுக்கு வந்து செவன்ட்டி ஃபைவ் தௌசண்ட் காட்டாது.